ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டி செவன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர் இரவங்காட்டில் இருக்க வசீகரன் கைவண்ண தொழிலுக்கு தான் வந்திருக்கோம். அதாவது விநாயகர் சிலை குடோனுங்க. இந்த குடோன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பாலிடெக்னிக் காலேஜ் போகிற வழியில தான் இருக்குது. அதாவது சென்னை டு பெங்களூர் ஹைவேல தாங்க இருக்குது. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரை அடியிலேருந்து பத்து அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலைலாம் இருக்குது. உங்களுக்கு விநாயகர் சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அவங்களுக்கு கால் பண்ணிக்கலுங்க. இப்போ விநாயகர் சிலை என்னென்ன மாடலுக்கு நம்ம பார்க்க போகிறோம், வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், vinayagar ரொம்ப அற்புதமாக இருக்கார். இந்த vinayagar சின்ன vinayagar. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar பாருங்கள், சின்ன vinayagar. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar மான் மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. மானே வந்து ரொம்ப பெரிய மான் போல். ஸோ அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை இருக்குது. கையில் கொழுக்கட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த vinayagar. ஸோ அடுத்து பாருங்கள், இந்த vinayagar சிங்கம் மேலே அமர்ந்திருக்காருங்க. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குது. செம்மையாக இருக்காருங்க இந்த விநாயகரும் கூட. அப்படியே இங்கே பாருங்க, வாவ் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. நீங்களே பாருங்களேன். ரெண்டு சைட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா யானை, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பாவோட அந்த முகம். ஸோ செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகரை வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது இந்த vinayagar. அடுத்து பாருங்கள் இந்த vinayagar. இந்த vinayagar ரொம்ப பெரிய vinayagar, செம்மையாக இருக்குது. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் யானை. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன இது சுவாமி இதுன்னு தெரியலை, ஆனால் ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா மாடு இருக்குது. சென்டராக வந்து பார்த்திங்கன்னா vinayagar இருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். தும்பிகளை பாருங்கள், எவ்வளோ பெரிய லட்டு, அவ்வளோ அழகாக இருக்காருங்க இந்த vinayagar. அடுத்து பாருங்கள், அவரோட எலி, அவரோட வாகனம் வந்து பார்த்திங்கன்னா சைடில் இருக்கார். அந்த சைட்லும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வாகனம் தான். ஸோ சென்டராக வந்து பார்த்திங்கன்னா vinayagar இருக்கார். இந்த விநாயகரும் ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. கையில் வந்து பார்த்திங்கன்னா லட்டு வச்சுருக்காரு, செம்மையாக இருக்கார். இங்கே பாருங்கள் இந்த vinayagar. இந்த விநாயகரும் ரொம்ப அற்புதமாக இருக்கார். இங்கே பாருங்க சிங்கம் இருக்குது. ஸோ ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம், அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மயில் மயில் இருக்குது. அந்த சைட்லேருந்து உங்களுக்கு காட்டுறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கடைசியாக பார்த்தீங்களா காட்டுறேன்னு சொன்னல, அந்த vinayagar தான். இங்கே பாருங்கள், ஸோ மயில் மேலே சைடில் இருக்குது மயில் வந்து. அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் முகம் இருக்குங்க. அந்த சைட்லாம் செம்மையாக இருக்கார் இந்த vinayagar வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. சிங்கமே வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் கால் மேலே கால் போட்டு உக்காந்துருக்காரு vinayagar வந்து. ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அங்கே பாருங்க, vinayagar வந்து செம்மையாக இருக்குது. இன்னும் கலரிங் ஒர்க்லாம் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கு இந்த vinayagar. அடுத்த vinayagar பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காளமாடு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. கால் மேலே கால் போட்டு உட்காந்துருக்காரு vinayagar வந்து. பாருங்களேன், செம்ம அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து. பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த விநாயகரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. சின்ன vinayagar ரொம்பவே அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல் வந்து. அடுத்து பாருங்கள், இந்த மாடல் vinayagar வந்து கையில் வந்து ஏதோ ஒரு பழம் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன், ஆப்பிள் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தும்பிக்கையில் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கத்தை மேலே அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. சிங்கம் பல்லெல்லாம் பாருங்கள், ரொம்ப செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. இன்னும் கலரிங் ஒர்க் பண்ணால் நல்லாயிருக்கும் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கார். ஒரு பக்கம் வந்து பாருங்கள் சிவன் இருக்கார், இன்னொரு பக்கம் கிருஷ்ணர் இருக்காருங்க. நடராஜரோட ஃபோர்ஸ் வந்து vinayagar கொடுத்துருக்காரு. ஸோ நடராஜர் ஃபோர்ஸ் பார்த்துருப்பீங்களா, அதே மாதிரி ஃபோர்ஸ் கொடுத்துருக்காரு இந்த vinayagar. ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar. இந்த vinayagar பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காரு. சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி vinayagar, அதே மாடல் தான். கையை தும்பிக்கையில் ஆப்பிள் வச்சிருக்காரு. செம்மையாக இருக்குது இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே சேம் மாடல் தான். இந்த பக்கம் கிருஷ்ணர், vinayagar பார்த்தீங்கன்னா நடராஜரோட ஃபோர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காரு. கீழே வந்து பாருங்கள் நந்தி பகவான் இருக்காரு. இங்கே பாருங்க vinayagar. இந்த மாடல் விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, நந்தி மேலே அமர்ந்திருக்காருங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரு பக்கம் நந்தி பகவான், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில். அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க இந்த vinayagar. கையில் வந்து பார்த்தீங்க, தும்பி கையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலசம், தேங்காய் கலசம் போடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது ரொம்ப அருமையாக இருக்கார் இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்கார். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் முகம், கீழே வந்து சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். ஸோ அவ்வளோ அழகாக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar வந்து. கையில் கொழுக்கட்டை வச்சுருக்காரு. ஸோ தும்பிக்கை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக அழகாக இருக்குது இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானையோட தும்பிக்கை. ஸோ சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் இருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்கார் பார்க்க இந்த மாடல் vinayagar.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்கார். சிம்மாசனத்தில் அமர்ந்து இருக்காருங்க. அவரோட நண்பன் எலி. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகரோட முட்டி மேலே கை வச்சிருக்காரு. கையில் பாருங்க லட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த vinayagar வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அவரோட நண்பன் ஸோ எலி மேலே அமர்ந்து இருக்காருங்க சைடில் வந்து. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை. இங்கே பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த vinayagar கையில் லட்டு வச்சிருக்காரு, தும்பிக்கையிலையும் இருக்குங்க. ஸோ இதோட மணி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக அவரோட கிரீடமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த vinayagar பாருங்கள். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா யானை மேலே தான் அமர்ந்திருக்காருங்க இந்த vinayagar. ஸோ ரொம்ப அருமையாக இருக்கார் இந்த விநாயகருமே வந்து. அவரோட தும்பி இது யானை பாருங்கள், யானையோட தும்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், நல்லா தெரியுதுங்களா? இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் யானையோட தும்பிக்கை, அருமையாக இருக்குங்க. இந்த vinayagar எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க பாருங்கள். ஸோ இந்த vinayagar பாருங்கள், அதே சேம் மாடல் vinayagar தான். ஸோ என்னென்னா இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மாடு மட்டும் வரும். இந்த இந்த இடத்துல மாடு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த சைடில் பாருங்கள், இந்த விநாயகரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காருங்க. அவரோட நண்பன் ஸோ எலி வாகனம் இங்கே பாருங்கள், அவரோட முட்டி மேலே கால் வச்சிருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, சிங்கம் மேலே அமர்ந்திருக்காருங்க. சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருக்காரு. நம்ம அங்கே பார்த்தோன்னே அதே மாடல் vinayagar தான். ரொம்ப அற்புதமாக இருக்காரு இந்த vinayagar மாடலுமே வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தோன்னே அதே சேம் மாடல் vinayagar தான். ஒரு பக்கம் யானை, ஒரு பக்கம் வந்து சிங்கம், சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். சேம் மாடல் vinayagar தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் vinayagar பாருங்க, நம்ம முன்னாடி பார்த்த மாடல் vinayagar தான். சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா மான், இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மயில், ஸோ அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை. சேம் மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ். வெளியே இருந்த அதே மாடல் vinayagar தான். ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடல் விநாயகரும் அதே தான். ஸோ கையில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பு சி இது தும்பிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ வச்சுருக்காருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது இந்த vinayagar மாடல், செம்மையாக இருக்கார். ஃப்ரண்ட்டில் வந்து மான், சைடில் வந்து மயில், அந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானையோட தும்பிக்கை. ரொம்ப அழகாக இருக்குது இந்த vinayagar மாடலும். இங்கே பக்கத்தில் பாருங்கள், மயில் மேலே தான் அங்கே அமர்ந்திருக்காரு இந்த விநாயகருமே வந்து. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கார் இந்த vinayagar மாடலுமே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar பாருங்கள், சின்ன vinayagar. ஸோ வேறு லெவலில் இருக்கார். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட நண்பன் எலி. ஸோ இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை. ஸோ இரண்டு பக்கமும் வந்து ரொம்பவே அழகாக இருக்கார். தும்பிக்கையில் லட்டு வச்சுருக்காருங்க. இந்த vinayagar மாடல் ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்து பாருங்கள், இந்த vinayagar மாடல் பாருங்கள், வேறு லெவலில் இருக்காருங்க. யானை மேலே அமர்ந்திருக்காருங்க, செம்மையாக இருக்குது பாருங்கள். அவரோட தும்பிக்கை காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, செம்மையாக வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது இந்த மாடல் விநாயகரை வந்து. அப்படியே டாட்டா காட்டுற மாதிரி இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம் இல்லையா யானை மேலே அமர்ந்திருக்காரு, அதே மாடல் vinayagar தான் பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கார்.
இந்த மாடல் vinayagar பாருங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்கார் இந்த vinayagar. கீழே வந்து பார்த்தீங்கன்னா தாமரை பூ, இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து மடி மேலே வச்சிருக்காருங்க vinayagar. செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள். ஒரு பக்கம் மாடு வந்து சைடில் இருக்குது, இந்த பக்கம் யானை சைடில் இருக்குது. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடல். இங்கே பின்னாடி பார்த்தாலுமே வந்து பாருங்கள், அதே மாடல் தான், சேம் மாடல் vinayagar தான் இந்த மாடல் விநாயகரும். பார்த்தோம் இல்லையா ஃப்ரண்ட்டில் இந்த மாடல், அதே மாடல் தான். இந்த மாடல் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதான் யானை மேலே அமர்ந்திருக்காருங்க, ரொம்பவே அற்புதமாக இருக்கார். தும்பிக்கை பாருங்கள், நல்லா இருக்கு யானைக்கு. யானை மேலே அமர்ந்திருக்காரு vinayagar, நல்லா அழகாக இருக்குது. டாடா சொல்கிற மாதிரி vinayagar. இந்த vinayagar பாருங்க, மயில் ஒரு பக்கம் சைடில், அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரா சிங்கம், அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாடு. ஸோ செம்மையாக இருக்குது. அந்த இந்த vinayagar மாடலுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், சிம்மாசனத்து மேலே உட்காந்துருக்காருங்க, கால் மேலே கால் போட்டு. ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடலும் கூட. பாருங்கள், அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நார்மலாக எப்படி உட்காருவோம் கால் மேலே கால் போட்டு, அந்த மாதிரி காலை கையில் பிடிச்சிட்டு அழகாக உட்காந்துருக்காரு vinayagar. நல்லா இருக்குது இந்த vinayagar மாடலுமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar மாடல் பாருங்கள், நந்தி பகவான் மேலே அமர்ந்திருக்காருங்க vinayagar. ரொம்பவே அற்புதமாக இருக்குது இந்த vinayagar, நல்லா இருக்குது பார்க்க. இன்னும் கலரிங் ஒர்க்லாம் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அடுத்து இந்த vinayagar மாடல் பாருங்கள், சிங்கம் மேலே அமர்ந்திருக்காருங்க. இங்க பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த விநாயகருமே வந்து செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் எலி. ஸோ அவர் மேலே அமர்ந்திருக்காருங்க. மூஞ்செலின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக வந்து இது. ஸோ இந்த vinayagar மாடலும் கூட நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல். அடுத்து பார்க்கலாம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar மாடல் பாருங்கள், அதே தான் சிங்கம் மேலே அமர்ந்திருக்காரு. ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். அடுத்து நம்ம இந்த vinayagar பார்க்கலாம். ஸோ சேம் மாடல் vinayagar தான் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த vinayagar பாருங்க. ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எலி மேலே அமர்ந்திருக்காரு, இந்த சைடில் வந்து vinayagar சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காருங்க. ஸோ புத்து இருக்காங்க, அதனால தான் போக முடியல. ஓகேங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த vinayagar மாடல். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar சிலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு மாடலும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலை நோக்கெலாம் இன்னும் பண்ணல. கலை நோக்கெலாம் பண்ணால் இன்னும் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருந்துச்சு vinayagar சிலை எல்லாமே வந்து. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷன் பின் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.